ABP நாடு நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். தற்பொழுது நாம் முத்துக்காடு பகுதியில் இருக்கிற போட் ஹவுஸ்ல தான் இருந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்காடு பகுதியில விரைவில் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய, அதாவது மிதவை உணவகத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.
மிதவை உணவகம்னா என்னன்னா ஃப்ளோட்டிங் ஹோட்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பல பல நாடுகள்லயும் பல இடங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமஸா இருக்கும். ஒரு ஆற்றங்கரை, ஒரு ஏரி, அது போன்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் போட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா போய் சாப்பிடுவாங்க. அங்க ரூஃப் டாப் ஹோட்டல்ஸ் மேலே உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு பிளசன்ட் ஃபீலிங்கை கொடுக்கும். அதற்கேற்றாறு போல் தற்பொழுது தமிழ்நாட்டிலையும் முதல் முறையாக தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பாக முத்துக்காடு பகுதியில இந்த ஃப்ளோட்டிங் போட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் மதிப்புக்குள்ள 125 அடி நீளம் உள்ள இந்த உணவகம் இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை நீங்க சென்னையில இருந்து ஓரளவுக்கு ஒரு பிளசண்டான ஏரியாவுக்கும் டிஃப்ரெண்டான அனுபவத்தை நீங்க அனுபவிக்கணும், அதாவது தண்ணீர்ல அமர்ந்துகிட்டு தண்ணீர்ல இருக்கிற ஒரு உணவகத்துல நீங்க ஒரு வீக்கெண்டை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ஏத்த இடமா இந்த முத்துக்காடு மிதவை உணவகம் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இதோட லைட் செட்டிங்காக இருக்கட்டும், அதே போல உள்ள இருக்கக்கூடிய அதாவது ஏசி கண்டிஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய சீட்டிங்ஸ் நல்லா பக்காவா ரெடி பண்ணியிருக்காங்க. விரைவில் பயன்பாட்டுக்கு வரும்பொழுது இதோடைய விலை என்ன, இதை வந்து எப்படி செயல்படுத்த போறாங்க, ப்ரீ புக்கிங் அடிப்படையில் செயல்படுத்த போறாங்களா அப்படின்றத விரைவில் தெரிய வரும். இது மேக்சிமம் இரவு நேரங்களில் செயல்படக்கூடிய ஒரு மிதவை உணவகமா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதுல மக்களை ஏத்திக்கிட்டு இது கிட்டத்தட்ட நடுவுல அந்த படகு போட் ஹவுஸ்ல இருக்கிற நடு பகுதிக்கு சென்று அங்க உணவு அருந்துறதுக்கான ஏற்பாடுகளை செய்யப்பட்டிருக்கும். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. இதோடைய வீடியோ விஷுவல்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அதை பத்திய கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்லயும் சொல்லலாம். ABP நாடு செய்திகளுக்காக கிஷோர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.